அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயம். நான் கிட்டத்தட்ட ஒரு 180 190 கதைகள் இதிகாச புராண கதைகள் எழுதியிருப்பேன். அதில் 10வது 11வது கதை இது. திருவாவினன்குடிக்கு இடும்பாசுரனின் காவடி. வில் போலவும் வேல் போலவும் மயில் போலவும் திருவாவினன்குடி நிறைய காவடிகள் ஆடி வருகின்றன. பறவை காவடிகளும் பன்னீர் காவடிகளும் புஷ்ப காவடிகளும் பால் காவடிகளும் தீர்த்த காவடிகளும் அலை அலையாய் பழனிமலையை கடலாக்கி கொண்டிருக்கின்றன. ஒன்றை ஒன்று விஞ்சி மலைமேல் முருகனை காண ஓட்டமாய் ஓடுகின்றன. பல கண்கவர் காவடிகள் சிந்துபாடி ஒயிலாகச் செல்கின்றன. இந்த காவடிகள் எல்லாம் திருவாவினன்குடிக்கு ஆயிரக்கணக்கில் வருடம்தோறும் வரும் காரணம் என்ன? எதனால் வருகின்றன? இதன் காரணகர்த்தா யார்? முருகனுக்கு முன்னே முழு மரியாதையும் இந்த காவடி கட்டும் யாருக்காக? சக்திகிரியையும் சிவகிரியையும் அனாயாசமாக தூக்கி வந்தானே அந்த அசுரனுக்கா இத்தனை மரியாதை? இதை தெரிந்து கொள்ள நாம் அதோ இடும்பவனத்தில் அமர்ந்து சிவபூஜை செய்து வரும் இடும்பாசுரனையும் இடும்பியையும் பின்தொடர வேண்டும். ஆரண்ய விருட்சங்களில் செழித்திருக்கிறது இடும்பவனம். எங்கெங்கும் தேவதாரு மரங்களும் சந்தன மரங்களும் தேக்கு வாகை போன்றவையும் உறுதியுடன் மேகமுகட்டை தொட்டபடி நிற்கின்றன. மேகங்கள் அலைந்து கலைந்து இடும்பனும் இடும்பியும் செய்யும் தினப்படி பூஜையை பார்த்து செல்கின்றன. அந்த வனம் முழுக்க அதிர அதிர ஒலிக்கிறது. ஓம் நமச்சிவாய என்ற இடும்பனின் குரல். பக்கத்துணையாய் இடும்பி வில்வ இலைகளையும் கொன்றை பூக்களையும் பூஜைக்காக கொடுத்து கொண்டிருக்கிறாள். அவை அனைத்தும் சிவலிங்கத்தை மலை போல மூடி கிடக்கின்றன. தென்னாடுடைய சிவனை துதித்து அமரும் இடும்பனின் முகத்தில் சிந்தனை ரேகைகள். ஏன் இந்த கவலை கோடுகள்? இடும்பியும் கணவனின் பக்கத்தில் அமைதியாக அமர்ந்து கணவனின் முகத்தை நோக்கி கொண்டிருக்கிறாள். யாரோ முருகனாம், அழகனாம், வில்லும் வேலும் கொண்ட வடி வேலனாம். தன்னிடம் வில் வித்தை பயின்ற சூரபத்மன், பானுகோபன், கஜமுகாசுரன், சிங்கமுகன் ஆகியோருடன் பொருது அழித்து விட்டானாம். கேட்க கேட்க ரத்தம் கொதித்தது. சித்தம் கலங்கி கொண்டிருந்தது அந்த அசுரகுல வில்லாசிரியனுக்கு. எப்பேற்பட்ட வீரர்கள் எப்படி இறந்தார்கள்? தன் வில் பொய்த்ததா, இல்லை கற்றுக் கொடுத்த வித்தை பொய்த்ததா? தன்வயப்பட்ட சிந்தனையில் ஆழ்ந்திருந்த அவனுக்கு அந்த முருகனை காணும் ஆவல் உதித்தது. யார் அந்த அழகன்? எங்கே இருக்கிறான்? நரன்தானா? இத்தனை பேரையும் அழித்த அவன் மானுடன் அல்ல, தெய்வம்தான். அவர்கள் நிகழ்த்திய அக்கிரமம் தாங்காமல் நின்று கொண்டிருக்கிறது. யாரிடம் கேட்கலாம்? பொதிகையின் குறுமுனியை கேட்கலாம் என்ற எண்ணம் தோன்றியது அவனுக்கு.
திருக்குற்றாலம். அருவிகள் திரை எழும்பி வானின் வழி ஒழுகிக் கொண்டிருந்தன. சித்தர்கள் காயசித்தி இசைத்து கொண்டிருந்தனர். மூலிகைகளாலும் முனிவர்களாலும் நிரம்பி கிடந்தது பொதிகை. தேடி தேடி கடைசியில் கண்டே பிடித்து விட்டனர் இடும்பன் தம்பதியர். ஒரு பலா மரத்தின் அடியில் நிஷ்டையிலிருந்த அந்த குறுமுனியை வணங்கினர் இருவரும். தன் மனமெனும் கருவி அருவியைப் போல இடையறாது எதற்கோ ஏங்கிக் கொண்டிருப்பதாக உணர்ந்தான் இடும்பன். அகத்திய மாமுனிவரிடம் பணிந்து தம்மை ஆட்கொள்ளுமாறு இருவரும் வேண்டுகிறார்கள். அவரோ கேதாரத்தில் உள்ள சக்திகிரியையும் சிவகிரியையும் பொதிகைக்கு எடுத்து வர பணிக்கிறார். இறைவனின் திருவிளையாடல் தொடர்கிறது. அவை இரண்டும் மலைகள். அவற்றை எடுத்து வருவது எப்படி? சிந்தை தளராத இடும்பனும் இடும்பியும் அகத்தியர் இயம்பியதை சிரமேற்கொண்டு செய்கிறார்கள். சிவனின் துணை வேண்டி துதிக்கிறார்கள். அவர் அருளால் அவர்களுக்கு பிரம்மதண்டமும் அஷ்டதிக்கு நாகங்களும் கிடைக்கின்றன. பிரம்மதண்டத்தை கம்பாக கொண்டு நாகங்களை உரி போல முறுக்கி அவ்விரு மலைகளையும் உரிப்பானை போல சுருட்டி கட்டி தோளில் காவடியாக தொங்கவிட்டபடி பொதிகை திரும்புகிறார்கள் இருவரும். களைப்பை போக்கிக் கொள்ள அவ்வப்போது அகத்தியர் உபதேசித்த ஆறெழுத்து மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். தங்கள் பாவம் போக்க அரோகரா என்று மாற்றி மாற்றி உரக்கச் சொல்கிறார்கள் இருவரும். அவர்கள் மனம் தோய்ந்தழைக்கும் சரவணபவ என்னும் மந்திரம் சிவன் மகன் காதில் விழுகிறது. இழுக்கிறது அவனை அங்கே. சிவனருள் சித்தித்த அவர்களுக்கு அவரின் மகனருள் கிட்டாமல் போகுமா என்ன? சமயம் பார்த்து அவர்களை ஆட்கொள்ளவிருந்த அவ்வழகன் முருகன் வேலன் ஒரு சிறுவன் உருவம் எடுத்து வருகிறான். திருவாவினன்குடி நெருங்குகிறது. பொதிகைக்கு இன்னும் சற்று தூரம் இருக்கிறது. என்னமோ இடும்பனின் தோள் கனக்கிறது. பூர்வ வினைப்பயன் இழுக்கிறது. பாரம் தாங்காமல் அங்கேயே அந்த சுமையை இறக்கி வைக்கிறான் இடும்பன். ஆஹா, என்ன ஒரு ஆஸ்வாசம், என்ன ஒரு நிம்மதி! சோர்வு அகன்று சுறுசுறுப்பும் புத்துணர்வும் பிறக்கிறது. சிறுவன் ஒருவன் அந்நேரம் அம்மலைகளில் ஒன்றில் ஏறி விளையாடி கொண்டிருக்கிறான். ஏறுமையில் ஏறுபவன் ஏறிய மலை சிவகிரி. அம்மலையே அவனது தந்தை மலை. அதை சொந்தம் கொண்டாடி கொண்டான். ஆறுதலை தரும் ஆறுதலை கொண்டவன். மனைவியுடன் திரும்ப அம்மலைகளை எடுக்க முனைகிறான் இடும்பன். ஆ, இதென்ன? இம்மலைகள் இவ்வளவு கடினமாகிவிட்டன? பூமியுடன் ஒட்டி கொண்டு விட்டனவா? அல்லது இம்மாயச் சிறுவன் ஏதேனும் வித்தை செய்து விட்டானா? அச்சிறுவனை துரத்துகிறான். அவனோ இது தன்மலை என இறங்க மறுக்கிறான். திரும்ப துரத்தவும் தண்டாயுதம் கொண்டு அச்சிறுவன் இடும்பனை லேசாக தாக்கினான். ஆனால் ஐயோகோ, இடும்பன் அவன் மரித்து விழுந்தான். அவனின் பாதி உடலும் உயிருமான இடும்பி கதறுகிறாள். ஈசனே, நீர் யாரென்று அறியேன். என் கணவனை இப்படியாக்கும் சக்தி ஒருவருக்கே உள்ளது. அது எம் அசுரர்களை அழித்த அந்த முருக வேலுக்கே வாய்க்கும். நீர்தான் அந்த முருகனா? என் ஆருயிர் கணவனை உயிர்ப்பித்து தாரும் என்று இறைஞ்சுகிறாள். அவள் சொல்லுக்கு மதிப்பளித்த அந்த வேலன் இடும்பாசுரனை உயிர்ப்பிக்கிறார். அறுமுகமும் 12 கையும் வேலுமாக காட்சி அளிக்கிறார். இடும்பனும் இடும்பியும் அவரை தொழுது பரவி வணங்குகிறார்கள். தனக்காக மலைகளை காவடியாக கட்டி வந்ததனால் அவனுக்கு அம்மலையின் நடுவில் கோயில் கொள்ள அனுமதிக்கிறார். அங்கே தனக்கு நேர்த்தி காவடி கட்டி வருபவர்களுக்கெல்லாம் நேர்த்தி காவடி கட்டி வருபவர்கள் எல்லாம் இடும்பனை வணங்கிய பின்பே தன்னை வணங்க வேண்டும் என்றும் இடும்பனுக்கு முதல் மரியாதை அளிக்கிறார். இடும்பு என்றால் துன்பம். எனவே துன்பத்தை களையும் இடும்பனை வணங்கிய பின்பே அனைவரும் இன்பம் நல்கும் முருகனை வணங்குகிறார்கள். இம்மலைகளையே காவடிகளாக திருவாவினன்குடிக்கு இடும்பாசுரன் தான் கொண்டு வந்தான். எனவே அவனுக்கு முருகனுக்கு அருகில் இன்னொரு மலையான சக்திகிரியில் கோயில் கொள்ளும் சித்தியும் வாய்த்தது. நன்றி.